ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு தீப திருநாளுங்க. தீபம் வைக்கிறதுக்கு விளக்குக்கு வந்து எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் கழுவி வச்சு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க. திருப்பி ஏதாவது ஓட்டை ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த விளக்குல வந்து க கசியாமல் இருக்கிறதுக்கு இந்த வீணாக போன நெய் பாலிஷெல்லாம் இருக்குமில்லங்க, அதை எடுத்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்படி பண்ணிட்டோம்னா நல்லா ஆற விட்டோம்னா காஞ்ச ஆறின பின்னாடி எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றலாம். திருப்பி எண்ணெய் ஊற்றி வைக்கலாம். இல்லைன்னா இப்படி தேய்ச்சி விட்டோம்னா இப்படி தேய்ச்சிட்டோம்னா எண்ணெய் கசியாது. பின்னாடி இது மாதிரி தேய்ச்சிட்றாங்க. கொஞ்சம் அழகு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம அதுக்கு வந்து பெயிண்டிங் அடிச்சுக்கலாம். தீபத்துக்கு வந்து பெயிண்ட் அடிச்சுக்கலாங்க. இது இருக்குது பாருங்கள், இதை எடுத்து இது நமக்கு நல்லா எடுப்பாக இருக்கிற கலர் எடுத்து நம்ம அடிச்சுக்கலாம். இது மாதிரி கலர் கொடுக்கலான்னா பாருங்கள், நம்மளே வர்ணம் அடிச்சுக்கலாங்க. போய் கடையில் போய் இந்த கலர் ம விளக்கு வாங்கணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் எண்ணெய் இழுக்காதுங்க. ஆமாண்ணா, இது மாதிரியெல்லாம் செஞ்சு வச்சிட்டோம்னா எண்ணெய் இழுக்காது. பார்க்குறக்கு நல்லாயிருக்கும் விளக்கு, எண்ணெய் இழுக்காது. ஒவ்வொரு கலர் அடிச்சுக்கலாங்க. நமக்கு எந்த கலர் எடுப்பாக வேணுமோ அது மாதிரி அடிச்சுக்கலாம். இது நாளைக்கே செய்வோங்க. இன்றைக்கி செஞ்சோம்னா நல்லா காஞ்சிருங்க. காஞ்சிருச்சுன்னா நமக்கு வந்து நாளைக்கு தீபம் ஏற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கோல்டு கலர் அடித்தாலும் செமையாக இருக்குதுங்க. பாருங்கள், உள்ளே வந்து வெள்ளை கலர் அடிச்சிட்டேன். சுற்றி வந்து கோல்டு கலர் அடித்து நடுவில் வந்து சிகப்பு நெயில் பாலிஷ் அடிச்சிருக்கிறேன், எண்ணெய் கசியாமல் இருக்குன்ட்டு. இப்படி அடித்தாலும் கசியாது. பாருங்க, கோல்டு கலர் அடிச்சு விட்டுறலாம். விளக்கு பார்க்குறக்கு நல்லாயிருக்கும். மேலே அடிக்கணும், காயணும் நல்லா. காஞ்ச பிறகு அடிச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. பாருங்கள், இது ஒரு கலரு. இது நல்லா காஞ்ச பின்னாடி நம்ம கலர் அடிச்சுக்கலாங்க. அடி மேலே சைடுல எல்லாம் பாருங்கள், இது ஒரு கலரு. எல்லாம் நம்ம வேணுங்கிற கலரு, நமக்கு பிடிச்ச கலர் அடிச்சுக்கலாங்க. இதெல்லாம் காயணும். இந்த தட்டில் வச்சுக்கலாங்க. இது பாருங்க, தங்கத்தட்டு மாதிரியே ஜொலிக்குது பாருங்கள். இதில் வந்து தீபம் வச்சுக்கலாம்.
இதுக்கெல்லாம் அடிக்கணும். இப்படி வச்சுக்கலாங்க. காயிட்டு காமிக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்படி கோல்டு கலர் அடிச்சுட்டா அதை ஜொலிக்கிங்க அப்படியே தங்க கலர் மாதிரி. இதில் வந்து நம்ம இப்படி இப்படி இந்த மாதிரி அடிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி அடிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி அடிச்சுக்கலாம். இப்படி பாருங்க, இப்படி வச்சு இப்படி இது தட்டு சிறுசாக இருக்குங்க, நம்ம பெரிய தட்டுலையும் வச்சுக்கலாம். இந்த விளக்கை எடுத்துட்டுங்கோட ஒன்று வச்சுக்கலாம். இப்படி வச்சுக்கலாங்க. பாருங்கள், தட்டுக்கு அதுக்கு ஜொலிக்குது பாருங்கள். இந்த மாதிரி வச்சு இது டெமோ காமிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். அன்றைக்கி பற்ற வச்சேன். மொதல் ஒரு வீடியோ போட்டேன் டிப்ஸு. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோல்டு விளக்கு தட்டு கோல்டு, இந்த விளக்கு கோல்டு. நம்ம எல்லாம் நம்மளாக இது பண்ணிக்கிறது தாங்க. போய் கடையில் போய் காசு கொடுத்து வாங்க வேண்டியது இல்லை. நம்மளாக அடிச்சுக்கலாம், பெயிண்ட் அடிச்சுக்கலாம்.
எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. இது காற்றுக்கு அணையாதுங்க. இது நல்லா எரியும். எப்படி காற்றடிச்சாலும் அணையும் அணையாது. இது நல்லா இப்போ எரியும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், வச்சு பாருங்கள்.